Hello guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது vankoli gravy. So இது நாங்கள் நைட்டு டின்னர் சப்பாத்தி கூட சாப்பிட்லான்னு சொல்லி செஞ்சுருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு குக்கரில் வான்கோழி எடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அண்ட் உங்களுக்கு மஞ்சள் பொடி அண்ட் மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு. இது போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஆட்டுக்கறிலாம் நம்ம எப்படி வந்து குக் பண்ணுவோம், ஸோ நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் இல்லை பத்து விசில் அந்த மாதிரி நம்ம போடுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இதையும் நல்லா குக் பண்ணணும். இப்போ டர்க்கி நல்லா குக்கரில் வெந்து வரட்டும். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து கிரேவி வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் ஏலக்காய், சோம்பு, கிராம்பு, பட்டை, ஸோ இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே குவான்டிட்டி வந்து போட்டிருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஆட் பண்ணிடலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மாஷாக வந்து அது வந்து வேகணும். ஸோ அதுக்கு கொஞ்ச நேரம் நம்ம அதை மூடி போட்டு வேக விடலாம். ஸோ மிடில் சிம்லேயோ இல்லைனா வந்து நல்லா லோ சிம்லேயோ கூட போட்டுட்டு அதை அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. அதை நல்லா குக் ஆகி நல்லா ஸ்மாஷ் ஆகி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கறி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ஸோ இந்த கறி வந்து பார்த்திங்கன்னா எலும்பும் கறியும் தனித்தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ தக்காளி நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இதில் நம்ம மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா, தனியாத்தூள், ஸோ இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ அது கொஞ்ச நேரம் அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு அதை கொஞ்ச நேரம் வேக விட்டுடலாங்க. இப்போ மசாலா நல்லா வெந்துருச்சுங்க. இதில் நம்ம வேக வச்ச டர்க்கியை எடுத்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கிளறி விட்ட பிறகு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ டர்க்கி குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம டூ டீஸ்பூன் மிளகு தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் காரம் பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கோங்க. இந்த குழம்பு இட்லி, பூரி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் கூட எல்லாம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.